எப்படி அடிச்சா?
ஐயோ இல்ல இல்ல.
ஏந்திரு ஏந்திரு
ஏய் ஏய் ஏந்திரி தேடியா ஏந்திரி.
சரி ஏந்திரு
என்னங்க நான் தான் அடி அடிக்கிறீங்க அவளை?
ஏந்திரு. ஏட்டா ஏட்டா
ஆடாமல் ஆடுகின்றேன்.
வாயிலே துப்பு காதுலயே. ஏய்
பாவி, இந்த காலத்துல கூட நான் பாரு கூலி பாரு.
அப்பா உள்ளு தடிக்கு பயந்தானே என்ன பண்ணுகிற அவளை? ஆடினா கொஞ்சிருக்கிற நாத்து முடிச்சு வாயை பிடிச்சு துப்புற அவ மேல.
ஐயோ
அடி பூவாடே காரியத்தான் இவ பூரப்பட்டி வந்த மாரியத்தான். பூவாடே காரியத்தான் இவ பூரப்பட்டி வந்த மாரியத்தான். புறப்பட்டி வந்த மாரியத்தான். புறப்பட்டி வந்த மாரியத்தான். மஞ்சள் சேலை கட்டணுமா, மாவிளக்கு எட்டணுமா? மஞ்சள் சேலை கட்டணுமா, மாவிளக்கு எட்டணுமா? ஊரு ஊரா சுத்தணுமா? இவளை சாரி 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 மாறி.
டேய் மாரியாத்தல அடிச்சுங்கிறியா பின்னாடி புடிச்சுங்கிறியா?
அம்மா தாயே, இந்த முடி மேல வந்திருக்கிறது யாரு அம்மா?
இந்த முடி மேல வந்து ஈரம் வேணும்டா.
அத்தையா கேட்டிருக்கேன். வந்திருக்க தெய்வம் யாரு அம்மா?
ஏய் நான் தான்டா ஊம்புலி அம்மா வந்துக்கிறேன்.
டேய் வேம்புலி வேம்புலி அம்மா. அம்மா தாயே, இந்த கிராம மக்கள்லாம் ஒன்று கூடி
ஏய் ஆத்தாக்கு பத்திரிக்கை கொடுங்கடா.
அம்மா தாயே, இந்த கிராம மக்கள்லாம் ஒன்று கூடி அவர்களால் முடிந்த விழா செஞ்சிருக்கிறாங்கம்மா. திருவிழா மனப்பூர்வ சம்மதமாம்மா?
எனக்கு குறை வச்சுக்கிறீங்கடா.
குறையா உனக்கா?
ஆமா ஆமாண்டா, பத்திரிக்கை கொடுங்கடா பாலகா.
ஐயோ என்ன குறை தெரியல
பத்திரிக்கை பத்திரிக்கை கொடுங்கடா. பத்திரிக்கை கொடுங்கடா. பத்திரிக்கைவா? என்னடா எருக்கு செடி நாத்தடிக்குது?
ஏமா, இது நியூ வெர்ஷன்.
அட பாய்ங்க, இந்த எருக்கு செடியில நாய் மூத்திரம் பேசிருக்குதுடா.
நான் எல்லாம் மூத்திரம் போயிலம்மா. வந்தோன்னா வாஜா இருக்குதா அச்சுட்டா இருக்குதுன்னு ஓடுறாங்க.
அப்பா பாய்ங்க, நாளைக்கு கூத்துக்கு வரணும் நெஞ்சு இதை குத்திக்கலாம், வரக்கூடாது நெஞ்சு குத்திக்கலாம்டா.
அம்மா இருக்குடி வச்சு சிறப்புடன் நாடகம். அம்மா அதெல்லாம் புகட்டும். திருவிழால முழு மனப்பூர்வ சம்மதமா?
குறை வச்சுக்கிறீங்கப்பா.
குறையா தாயே, என்ன குறையா இருந்தாலும் சொல்லுமா, இப்பயே நிறைவேற்றிடுறோம் நாங்க.
ஆமா ஆமா. கூழ் எத்தனை மணிக்கு ஊத்துனீங்க?
கூடா ஏமா ஊத்திட்டுமே, 2:45 3 மணிக்கெல்லாம் ஊத்திட்டுமே.
ஆமா, எத்தனை மணிக்கு ஊத்துனீங்க? நீங்க எத்தனை மணிக்கு டிஃபன் தொட்டீங்க?
காத்தால 8 மணிக்கு சாப்பிட்டேன்.
ஏன்னா நீங்க 8:30 மணிக்கு டிஃபன் தொடுறீங்க, எனக்கு குளிச்சு பண்ண கூ 3:30 மணிக்கு ஊத்துறீங்க.
ஐயோ ஐயோ
அந்த கூழ எவனா வெங்காயம் அரிஞ்சு போட்டா
ஆத்தா சளி பூச்சிக்கிச்சுடா.
ஆத்தாளுக்கு செழிப்பா.
வருஷம் வருஷம் கூவே ஊத்துறீங்க, ஒரு வாட்டி சிக்கன் ரைஸ் போடுங்கடா.
அதுக்கு
சிக்கன் ரைஸ் ஆத்தாளுக்கு.
ஏம்மா சிக்கன் ரைஸ் மட்டும் போதுமா?
ஆஹா, குறை குறை வச்சுக்கிறீங்க.
வேற ஏதாவது வேணுமா?
கோயிலுக்காக குத்துங்களா?
ஆமா குடுத்துக்கிறோமா காவா.
எத்தனை?
ஏம்மா 1க்கு 4 5 கோயிலுக்காக கொடுத்துக்கிறோமா.
பத்தாது, ஒரு 500 கோயில் எத்தனை வந்து கோயில் பின்னாடி நேர்ந்து விடுங்க.
500 கோயா?
ஆமா.
எதுக்கு அம்மா?
சாயங்காலம் நான் ஆத்தா சிக்கன் பக்கோடா கடை போடுவேன்டா.
ஆத்தாளுக்கு சிக்கன் பக்கோடா கடை.
தாயே வேற ஏதாவது வேண்டுமாம்மா?
எலுமிச்சை பழம் வச்சிங்களா?
ஆ வச்சிருக்கிறோமே.
எத்தனை?
ஏம்மா திக்குக்கு ஒரு பழம்னு சொல்லிட்டு 21 பழம் வச்சிருக்கிறோமா.
பத்தாது, அதிகமா வேணும்.
அப்பா எவ்வளவு ஓடிக்கிட்டான்?
ஒரு 500 பையன் எடுத்துன்னு வந்து வைங்க.
500 பையமா? எதுக்கு அம்மா?
குறை குறை கேள்வி கேட்காதடா.
ஐயோ,
வெயில் டைம் சீசன் டைம் அதிகமாயி போச்சு. மதியானம் ஆத்தா லெமன் ஜூஸ் போட்டு குடிப்பேன்டா.
ஆத்தாளுக்கு லெமன் ஜூஸ்.
தாயே லெமன் ஜூஸ் காரியம்மா.
அது மட்டும் இல்லடா, கோயில் உள்ள வச்சு என்ன பூட்டு போயிடுறீங்க.
வேற ஏதாவது? ஆமா ஆமா.
எவ்வளவு நேரம் நான் வெட்டு வெட்டு உட்காந்து கிடப்பேன்.
தெய்வமே,
ஆத்தாக்கு ஒரு சன் டிவி கனெக்ஷன் சொல்லுவீங்கடா.
Sun TV connection.
ஆத்தா பாக்கியலட்சுமி சீரியல் பார்ப்பேன்டா.
என்ன லட்சுமியா?
பாக்கியலட்சுமி.
பாக்கி லட்சுமி.
ஏம்மா தாயே சீரியல் பார்க்கறது கனெக்ஷன் தானே சொல்லுவனா? ஆள் ரெடி பண்ணிக்கிறேன் இப்பதான் ஒருத்தர் ஒருத்தரா.
அது மட்டும் இல்லடா, வெளியே எடுத்துட்டு வந்து சுத்துறீங்களே, வயலுக்கிற முள்ளு வெட்டக்கூடாதா?
ஆமா ஆமா
ஆத்தா மூஞ்சில பெராடி நோத்துறா.
முல்லா பேராடுதா? ஏம்மா நீ கவலைப்படாத, அடுத்த வாட்டி முடிச்சிடுறாங்க கதைய.
ஆமா.
தாயே தெய்வமாந்து வந்திருக்கிற காட்சி கொடுக்கணும்னு சொல்லிட்டு.
ஆமாண்டா.
ஏம்மா எனக்கு ஒரு குறமா.
குறையா?
ஆமாம்மா.
நான் தீர்த்து வச்சிடறேன்.
அம்மா அம்மா ஒரே வயிறு வலி அம்மா.
ஆத்தா கிட்ட மந்திரம் போட்டுக்கோ, சரியா போயிடும். வயிறு வலியா?
ஆமாம்மா.
காலில் உயிடா.
அம்மா தெய்வமே தெய்வமே தெய்வமே.
உனக்கு என்ன வலியா?
கிட்ட தர மூத்த நாத்தடிக்கிறத.
என்ன வலி? மந்திரம் பண்ணடா.
ஐயோ வயிறு வலிமா, வயிறு வலி.
உனக்கு வயிறு வலினா ஏமா இருக்குன்னா, உனக்கு வயிறு வலினா ஏமா இருக்குன்னா, உனக்கு வயிறு வலினா ஏமா இருக்குன்னா, உனக்கு வயிறு வலினா ஏமா இருக்குன்னா.
4 பேர் ஏன் பாட்டை மந்திரம் போட்டுக்கணும். வயிறு வலி வந்தா மயிறு கொள்ளாமா.
அட பாய் பயந்துட்டு இருக்கிறேன்டா பாலகா.
அதனாலதான் வயிறு வலி வந்துச்சா?
ஆமா.
எனக்கு அம்மா பயந்துட்டு.
ஆத்துக்கு போனியா?
ஆறா
ஆத்துக்கு போனியா?
ஐயோ வரவையெல்லாம் ஆறு தான் மணல் இருந்துச்சுமா.
ஆத்து மணல் இருந்திருக்குமே, அங்க மூத்திரம் மேஞ்சா நொற நொறையா வந்திருக்குமே, அங்கதான் பயந்துட்டு இருக்கிறேன்.
மூத்திரமா? ஆத்து மணல மூத்திரம் மேஞ்சு நொறு நொற வர போய்க்கு நான் வருது அதுல.
ஏம்மா ஆ போனே
பக்கத்துல பணமா இருந்தது, பணமா தாண்ட போனியா? காஞ்சி போன ஓலை இருந்திருக்குமே, ஓலை மேல மூத்திரம் மேஞ்சியா?
இருந்துச்சா? பேஞ்சனே
சல சலன்னு சவுண்ட் வந்திருக்கும், அங்கதான் பயந்துட்டு இருக்கிறேன்.
ஓலை மேல மூத்திரம் மேஞ்சு சலசலான வர பரப்பரானா வருது. அம்மா தாயே என்னை பயந்ததெல்லாம் போகட்டும்மா.
ம் ம்
ஒரு 4 சவர நகை வாங்கி வீட்டுல வச்சிருந்தம்மா.
யாரோ திருண்டு போட்டாங்கம்மா.
ஆத்தா நான் கண்டுபிடிச்சு தரேன்டா.
தெய்வமே தெய்வமே.
ஆத்தாக்கு என்ன செய்வேன்?
ஆத்தா என்ன கேட்டாலும் செய்யறேன்.
எத்தனை சவர நகை?
4 சவர நகை.
3.75 சவர நகை ஆத்தா உண்டியில போட்டு.
3.75 குண்டிலோ போட்டுறேன்.
அப்பதான் ஆத்தா கண்டுபிடிச்சு சொல்லுவேன்.
ஐயோ அது கிடைச்சா என்ன கிடைக்கலாம் என்ன எனக்கு?
ஏம்மா எனக்கு திருநவன் யாரும் தெரிஞ்சா போதும்மா.
சொல்றேன்.
சொல்லும்மா.
உங்க அம்மா, உங்க அப்பா, தாத்தா,
இல்லம்மா. இல்லம்மா.
ஆஹா
பாட்டி, அக்கா, தங்கச்சி,
இல்லையா?
ஆஹா ஆயா கிடையாது, செத்து போச்சு.
ஆயா. அப்பனா திருடன் தான் தூக்கின்னு போட்டுக்கிறான்.
திருடன் திருண்டு போனது எனக்கு தெரியாதா?
என்ன யார் தான் திருண்டு போனதுமா? என் கொஞ்சம் கண்டுபிடிச்சு சொல்லுமா.
கண்டுபிடிச்சு சொல்லணும்னா நேரா ஆற்காடு போ.
ஆ. ஆ.
சிசிடிவி கேமரா வாங்கிட்டு வந்து மாட்டு, அடுத்த வருஷம் கண்டுபிடிச்சு சொல்றேன்.
தாயே, கண்டுபிடிப்பது அப்புறமேட்டு பார்த்துக்கொள்ளலாம்.
ஏய், நான் மலையார் நாத்தாக்கு டியூப் பைக் ஏத்துறாங்கடா.
டியூக்கு மைக் ஓடுற மாடல் ஆகி போச்சு. இப்போ நியூ பைக் வந்துக்குது. இப்போ இருக்கிறாங்க பாரு பின்னாடி.
கோவிந்தா. ஆமா, நான் எங்க இருக்கிறேன்?
உன் மேல ஓத்தா வந்து ஆனந்தம் தாண்டா திண்டு திண்டு.